ஒரு ஊர்ல வள்ளிபுரம்ன்ற கிராமம். பச்சை பசேல் வயல்வெளிகள், மரங்கள் நிறைந்த அழகான கிராமம். அந்த கிராமத்துல கோதண்டம்ன்ற தீவிர ஐயப்பன் பக்தர் ஒரு குடிசையில் தன் மனைவியோடு வாழ்ந்து வந்தார்.
அமுதா, நான் பண்ணையார் வீட்டுக்கு கிளம்புறேன். நெல் மூட்டைகள் வந்து இருக்குன்னு பண்ணையார் சொல்லியிருந்தாரு. மழைக்கு முன்னாடி குடோன் உள்ள வைக்கணும். நான் கிளம்புறேன்.
என்னங்க, நாளைக்கு இருமுடி இருக்கு, கையில பணம் இல்லன்னு சொன்னீங்க. பண்ணையார்கிட்ட ரெண்டு மாச சம்பள பணம் நிக்குது, கேட்டு வாங்குங்க. அப்போதான் நீங்க செலவுக்கு வச்சுக்கிட்டு ஐயப்பன் கோவிலுக்கு போக முடியும்.
நெல் மூட்டைகளை இறக்கி வைக்க குடோனுக்கு செல்கிறான் கோதண்டம்.
பண்ணையார் வீட்டில் தன் மனைவி பரிமாற காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் பண்ணையார்.
என்னங்க, மேல இருக்கிற விறகெல்லாம் கீழே இறக்கி வைக்கணும். அதுக்கு யாருன்னா ஏற்பாடு பண்ணுங்க. இல்ல ரத்தனத்தை அனுப்பி விடுங்க.
ரத்தனமும் நானும் வயலுக்கு போகணும். நெல் பயிர்களை பறவைங்க நாசம் பண்ணிடுச்சு, அதை சரி பண்ண போகணும். கோதண்டம் மூட்டை இறக்க வரான், நான் அவனை அனுப்பி வைக்கிறேன்.
பண்ணையாரும் காவலாளி வீரையாவும் குடோனுக்கு சென்றுவிட்டு நெல் பயிர்கள் சேதமடைந்திருப்பதை பார்க்க செல்கின்றனர்.
பண்ணையார் கோதண்டமிடம் மூட்டைகளை உள்ளே அடுக்குவதைப் பற்றி சொல்கிறார்.
கோதண்டம், வெளியே ஐம்பது மூட்டை நெல் இருக்கு, ஐம்பது மூட்டை கோதுமை வந்து இருக்கு. அதையெல்லாம் உள்ள இறக்கி வைத்துட்டு வீட்டுக்கு போ. அம்மா ஏதோ வேலை சொல்லுறாங்க, அதை செஞ்சிடு.
ஐயா, நாளைக்கு ஐயப்பன் மலைக்கு இருமுடி கட்டி போகறேன். பணம் கையில இல்ல, நீங்க கொடுத்தாதான் போக முடியும்.
என்னடா கோதண்டம், என் முன்னாடி நின்னு பேசுற அளவுக்கு வந்துட்டியா? நான் சொல்ற வேலைய முதல்ல செய்யு, அடுத்த மாசம் கொடுக்கறேன்.
என்னடா கோதண்டம், ஐயா முன்னாடி எதிர்த்து பேசுறியா? சொல்லுற வேலைய செய், இல்லனா கட்டி வச்சு தோலை உரிச்சிடுவேன்.
மனதுக்குள்ளேயே ஐயப்பனிடம் முறையிட்டுக் கொண்டு மூட்டைகளை இறக்கிக் கொண்டிருக்கிறான் கோதண்டம். மூட்டைகளை குடோனில் அடுக்கி வைத்துவிட்டு பண்ணையார் வீட்டுக்கு வருகிறான் கோதண்டம்.
மேல இருக்கிற விறகெல்லாம் இறக்கி கீழே வைக்கணும், அதை செஞ்சிடு.
இப்படின்னு பண்ணையார் மனைவி சொல்ல கோதண்டம் எல்லா விறகையும் இறக்கி வைத்துவிட்டு கிளம்பி விடுகிறான்.
அம்மா, நீங்க சொன்ன வேலைய முடிச்சிட்டேன். அப்போ நான் கிளம்புறேன்.
வீட்டுக்குப் போகும் வழியில் கோதண்டம் நண்பர்கள் நாளை ஐயப்பனுக்கு இருமுடி கட்டி கோவிலுக்குப் போவதைப் பற்றி பேசுகின்றனர்.
என்ன கோதண்டம் சாமி, நாளைக்கு நேரத்தோட வந்துடுங்க கோவிலுக்கு. இருமுடி இருக்கு, நேரத்தோட போனாதான் ஐயப்பனை பார்க்க முடியும்.
இல்ல சாமி, நான் வரல. எனக்கு அந்த ஐயப்பனை பார்க்க கொடுத்து வைக்கல. பணம் எனக்கு இன்னும் கிடைக்கல. பண்ணையார் அடுத்த மாசம் தரேன்னு சொல்லிட்டாரு.
என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? ஒன்னும் கவலைப்படாதீங்க சாமி. அந்த ஐயப்பன் ஏழை பங்காளன். ஏழைங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். எல்லாம் அவன் பாத்துக்குவான். நீங்க தைரியமா போங்க, நல்லதே நடக்கும்.
என்னங்க, பண்ணையார் பணம் கொடுத்தாரா? வெறும் கையோட கவலையா திரும்பி வந்திருக்கீங்க போல இருக்கு.
இல்ல அமுதா, அடுத்த மாசம் குடுக்கறேன்னு சொல்லிட்டாரு. நம்மள அந்த ஐயப்பன் இவ்ளோ சோதிப்பான்னு நான் நினைக்கல.
இப்படி மனதில் நினைத்துக் கொண்டு உறங்க செல்கின்றனர்.
இரவு நேரத்தில் பண்ணையார் கோதண்டம் வீட்டிற்கு வருகிறார்.
கோதண்டம், கோதண்டம், டே கோதண்டம், கதவை திற.
நடுராத்திரி கதவு தட்டும் சத்தம் கேட்கிறது. கதவ கோதண்டம் திறந்து பார்க்கிறான். வெளியே பண்ணையார் நிற்கிறார்.
ஐயா, என்னய்யா இந்த நேரத்துல நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இல்ல கோதண்டம், நான் உன் மனச கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேன், மன்னிச்சிடு. கோவிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல, அதான் மூணு மாசம் சம்பள பணமும் கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். இந்தா வச்சுக்கோ.
பண்ணையார் இப்படி சொல்லி பணம் கொடுத்துவிட்டு செல்லும் பொழுது அவர் மோதிரம் வீட்டின் உள்ளே விழுந்து விடுகிறது.
கோதண்டம் மற்றும் அவரது நண்பர்கள் அனைவரும் ஐயப்பன் கோவிலில் இருமுடி கட்டி ஐயப்பனை காண செல்கின்றனர்.
என்னங்க, என்னோட காசு மாலை காணோங்க. எங்க தான் வச்சிருந்தேன், எங்க போச்சுன்னு தெரியலங்க.
இந்த பண்ணையார் வீட்டுல திருட எவனுக்கு தைரியம் இருக்கு?
நீங்க அனுப்புன கோதண்டம் தாங்க வந்தான். சொன்ன வேலைய செஞ்சுட்டு கிளம்பிட்டான்.
கோவத்தோடு பண்ணையாரும் காவலாளியும் கோதண்டம் வீட்டுக்குச் செல்கின்றனர்.
ஏம்மா, உன் வீட்டுக்காரர் கோதண்டம் எங்க?
அவர் காலையிலேயே ஐயப்பன் மலைக்கு இருமுடி கட்டி கிளம்பிட்டாருங்க. நாட்கள் கடந்தன. மலைக்கு சென்று வீடு திரும்புகிறான் கோதண்டம்.
அமுதா, நான் இந்த ஐயப்பன் பிரசாதமும் அன்னைக்கு பண்ணையார் தவறவிட்ட மோதிரமும் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க சொல்றீங்க? பண்ணையார் மோதிரமா? இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
அன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு போகும்பொழுது இங்கேயே விழுந்துடுச்சு அமுதா.
ஐயப்பன் பிரசாதம் எடுத்துக்கொண்டு கோதண்டம் பண்ணையார் வீட்டுக்குச் செல்கிறான்.
ஐயா, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். நீங்க மட்டும் பணம் கொடுக்காம இருந்திருந்தா அந்த ஐயப்பனை பாக்குற பாக்கியம் கிடைச்சிருக்காது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
டேய் வீரையா, இவனை கட்டி வச்சி தோல உரிடா.
ஐயா, எதுக்கு அடிக்க சொல்றீங்க? நீங்க தாங்க அன்னைக்கு இரவு வந்து பணம் கொடுத்து போக சொல்லுங்க.
ஏண்டா என் வீட்டு நகைய திருடிட்டு நான் பணம் கொடுத்தேன்னு சொல்றியா? அடிடா அவன.
ஐயா, வலிக்குதுங்க, அடிக்க வேணான்னு சொல்லுங்க ஐயா.
நீங்க பணம் கொடுத்துட்டு போகும்போது கூட உங்க மோதிரம் எங்க வீட்டுக்குள்ள விழுந்துருச்சு.
என்ன மோதிரமா? டே வீரையா, நிறுத்துடா.
கோதண்டம் அந்த மோதிரத்தை தன் கையிலிருந்து பண்ணையாரிடம் கொடுக்கிறான். பண்ணையார் அதை வாங்கிப் பார்க்கிறார்.
கடவுளே, என்ன அதிசயம் இது!
அந்த மோதிரம் பண்ணையாரின் தந்தையுடையது. பண்ணையார் சிறுவயதில் இருக்கும்பொழுது ஐயப்பன் மலைக்கு சென்றிருந்தார். அப்பொழுது தொலைந்தது என்று நினைத்த மோதிரம் இது. பல வருடங்கள் முன் தொலைந்த மோதிரம் இது என்று ஆச்சரியமாக பார்க்கிறார் பண்ணையார்.
கோதண்டம், உனக்கு காசு கொடுத்து ஐயப்பன் மலைக்கு அனுப்பியது நான் இல்லை, அந்த ஐயப்பன் என் உருவத்துல வந்து உனக்கு உதவி செஞ்சிருக்கான். ஏழை பங்காளன் என்று நிரூபிச்சிட்டான்.
என்ன மன்னிச்சிடு கோதண்டம். உன்னோட பக்தி புரியாம, நீ சொன்னது உண்மைன்னு தெரியாம உன்னை அடிச்சிட்டேன்.
அந்த ஐயப்பனை பார்க்க நாங்களும் உன் கூட அடுத்த வருடம் மாலை போட்டு விரதமிருந்து வருகிறோம்.
நான் உங்களை கூட்டின்னு போறேன் ஐயா. சரணகோஷம் போடுங்க.
சாமியே
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சாமியே
சாமியே சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. அந்த ஐயப்பன் அவனை நம்புனவங்களை எப்பவுமே கைவிட்டதில்ல. சாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம எங்க டூன் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
Subscribe to Toon World.
Bye.